ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
சார்வேதவநெறிக்கு தாமோதரன் தாள்கள் கார்மேகவண்ணன் கமலநயனத்தன் நீர்வானம் மண்ணெறிகால் ஆய் நின்ன நேமியான் பேர்வானவர்கள் பிதத்தும் பெருமையனே. சார்வேதவநெறிக்கு தாமோதரன் தாள்கள் கார்மேகவண்ணன் கமலநயனத்தன் நீர்வானம் மண்ணெறிகால் ஆய் நின்ன நேமியான் பேர்வானவர்கள் பிதத்தும் பெருமையனே. பெருமையனே வானத்திமையோர்க்கும் காண்டற்கருமையனே ஆகத்தணையாதார்க்கு என்னும் திருமெய்யுரை இன்ன செங்கண்மால் நாளும் இருமை வினைகடிந்து இங்கென்னையாழ்கின்னானே. ஆழ்கின்னான் ஆழியான் ஆறால் குறை உடையம் மீழ்கின்னதில்லை பிறவி துயர் கடிந்தோம் வாழ்கெண்டையொன்கண் மடப்பின்னைதன் கேள்வன் தாழ் கண்டு கொண்டு என் தலைமேல் புனைந்தேனே. தலைமேல் புனைந்தேன் சரணங்கள் ஆலி நிலைமேல் துயின்னான் இமையோர் வணங்க மலைமேல் தான் நின்னு என் மனத்துளிருந்தானை நிலைபேர்க்கலாகாமை நிச்சித்திருந்தேனே நிச்சித்திருந்தேன் என நெஞ்சங்களியாமை கைச்சக்கரத் தண்ணல் கள்வம் பெரிதுடையன் மெச்சப்படான் பிறர்க்கு மெய்போலும் பொய்வல்லன் நச்சப்படும் நமக்கு நாகத்தணையானே. நாகத்தணையானை நாள்தோறும் ஞானத்தால் ஆகத்தணைப்பார்க்கு அருள் செய்யும் அம்மானை மாகத்திளமதியம் சேரும் சடையானை பாகத்து வைத்தாந்தன் பாதம் பணிந்தேனே. பணி நெஞ்சே நாளும் பரமபரம்பரனை பிணியொன்னும் தாரா பிறவி கெடுத்தாளும் மணி நின்ன சோதி மதுசூதன் என்னம்மான் அணி நின்ன செம்பொன் அடலாழியானே.
ஆழியானாழி அமரர்க்கும் அப்பாலான் உளியான் ஒளிபடைத்தான் நிறைமேய்த்தான் பாழியந்தோளால் பறையெடுத்தான் பாதங்கள் வாழியன் நெஞ்சே மறவாது வாழ் கண்டாய். கண்டேன் கமலமலர்பாதம் காண்டலுமே விண்டே ஒளிந்த வினையாயினவெல்லாம் தொண்டே செய்தென்னும் தொழுது வழியொழுக பண்டே பரமன் பணித்த பணிவகையே பகையால் மனமொன்னி மாதவனை நாளும் புகையால் விளக்கால் புதுமலரால் நீரால் திசைதோரமரர்கள் சென்னிரஞ்ச நின்ன தகையான் சரணம் தமர்கட்கோர் பத்தே. பத்தென்னு பத்தி பரம பரம்பரனை மல் திண்டோள் மாலை வழுதிவளநாடன் சொல் தொடையந்தாதி ஓர் ஆயிரத்துளிப்பத்தும் கத்தார்க்கு ஓர் பத்தாகும் கண்ணன் கழலிணையே. பத்தென்னு பத்தி பரம பரம்பரனை மல் திண்டோள் மாலை வழுதிவளநாடன் சொல் தொடையந்தாதி ஓர் ஆயிரத்துளிப்பத்தும் கத்தார்க்கு ஓர் பத்தாகும் கண்ணன் கழலிணையே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.